உள்ள தள்ளுறாரு. முரளின்ற போலீஸ் வந்து அவர் வந்து நான் வந்து இவனை அடிச்சு கொல்லுங்கய்யா அப்படின்றாரு. அண்ணாதுரை எஸ்ஐ வந்து உன் மேல கஞ்சா கேஸ் போட்டுருவேன், போலீஸ்காரன்ட்டே நீ காசு கேட்கறியா அப்படின்றாரு. அது போக வந்து இந்த கடை ஊழியர் சதீஷ்ன்றவரையும் அவர் வந்து அடிச்சிருக்காரு. எல்லாமே சிசிடிவி கேமரா ரெக்கார்டு. இந்த ஜனநாயக நாட்டுல வந்து காவல்துறை வந்து மனித உரிமை மீறல் வந்து அப்பட்டமா அதிகரிச்சுட்டே போகுது. காவல்துறை மரணங்களும் அதிகரிச்சுட்டே இருக்கு. அண்ணாதுரை முரளி மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இருக்க வரையும் இது தொடரும். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட கலெக்டர்கிட்ட புகார் மனு கொடுக்க வந்தோம். அவங்க மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்.
அவர் கையில மனு கொடுங்க, அவர் கையில மனு கொடுங்கண்ணே.
சட்ட
இல்லை
சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் என்னங்க மைக்க?
ஏன்னா அவர் வந்து காசு கொடுக்காம முன்பணம் கொடுக்காம பணம் கொடுத்து வேலை பார்க்க முடியாது. பணம் கொடுத்தாதே வேலை பார்க்க முடியும். பணம் கொடுக்காம எத்தனை நாளைக்கு வேலை பார்க்கலாம்? நான் வந்து ரொம்ப இருக்கப்பட்டே இல்லை. அப்பா இல்லாமல் நான் என் தம்பியை வளர்த்துக்கிருக்கேன். வளர்த்துக்கிருக்கும் போது அப்படி பண்ணிக்கிருக்காரு. ஒரு நேரம் ரெண்டு நேரம் ஒரு ஐநூறு ஆயிரம்னா விட்டு போகலாம். நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு போகிறதுக்கு நான் அந்தளவு வசதி இல்லைன்ட்டேன். ஏன்னா வெளியில் என்கிட்டயும் சொல்லலை. அவர் நேற்று வந்து திடீர்னு வந்து வேலை பார்த்துருக்கேன், வண்டி ரெடி ஆயிரும்ண்ணே கொஞ்சம் பொறுங்கண்ணே அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கேன். கேட்காம அவரே தான் வந்து இவனே ஒருத்தர் இன்னொருத்தரையும் கூட கூட்டு வந்து அடிச்சிருக்காரு. எங்களுக்கு அடித்த விஷயம் தெரியல, சண்டை போட்ட விஷயம் தெரியல. என் ஊர் வந்து அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, சரிங்களாண்ணே? அது அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நான் கேள்விப்பட்டு இங்கேருந்து பார்த்துட்டு வந்து சொல்லவும் நான் என்ன எதிரானு போய் விசாரிக்கிறான். இந்த மாதிரி சொல்ல மாட்டேன் அப்போ கூட. சரி, அப்போ சிசிடிவி என் கடையில் வச்சுருக்கான். அவர் உன்னை அடிக்கலைன்னு சொல்கிறதில்ல பார்க்குறதில்ல பார்த்துக்கலாம், உன்னை நான் பார்த்து ஃபோட்டோ காட்டுறோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தா அவர் இவருக்கு அண்ணாதுரை சார், அவர் ப கொஞ்சம் கடையில் வந்துட்டு வந்துட்டு உட்காந்துருக்காரு. கூட வந்தவர் வந்து ஒருத்தர் வந்து முரளி நினைக்கிறேன், முரளி சார். அவர் அவரு ஒருத்தர் கூட வந்து என்ன எதுன்னே கேட்காம வண்டி ரெடி ஆயிடுச்சு அதை கேட்காம அவரே தான் அடித்து கை நீட்டிட்டு பண்ணியிருக்காரு.
போலீஸ்ல காசு கேட்பாரு.
போலீஸு அவனுக்கு என்ன வேணால் பார்ப்பான், கா காசு வாங்கியிருக்காருன்னு தெரியல, உன்னை நான் என்ன வேணால் செய்வேன்டான்ற மாதிரி கஞ்சா கேஸில் போடுவேன்டாரு. நாளைக்கு இவன் வாழ்வாதாரத்தை பாதிக்கிட்டு நான் யோசனை பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண வேணாண்டேன். இதுவே நாளைக்கு எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு போகும்போது வரும்போது மறிச்சு ஏதாவது செஞ்சுட்டானா இவன் வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம் கொடுப்பா? என் என் நம்பி யார் பாப்பா? ஓப்பனா சரணே, யார் என் தம்பியை பாப்பா? இதெல்லாம் நான் நடிக்கல, இல்லை அது என்ன இப்போ முடியலண்ணே. நான் தப்பு இல்லாமல் எப்படி எழுத்துட்டு எனக்கு தான் தெரியும், சரிங்களா?
நம்பிக்கை ஏதாவது
என்ன
நம்பிக்கை ஏதாவது ஒண்ணு.
என் நம்பிக்கை ஒன்றுல இல்லை.
சொல்லு, என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னா நடந்தா இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
என் தம்பி ரொம்ப நேர்த்திருந்து மன குழப்பத்தில் இருக்கியா?
என்ன என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. வண்டி கடந்த ஆறு அஞ்சு மாதமாக வண்டி வேலை பார்க்க கொடுத்தாரு.
சரி சரி சரி.
அஞ்சு மாதம் வேலை கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா பணம் கொஞ்சம் டிலே ஆச்சு.
ம் ம்
டிலே ஆன கோவத்தில் என்ன ஆச்சுன்னு தெரில, நான் டிலே பண்ணிட்டேன். பணம் தராத டிலே பண்ணனால அது வந்த கோவத்தில் என்னையும் அடிச்சு விட்டாரு.
ம்
அந்த நிமிஷத்தில் அடி அடின்னு அடிச்சு விட்டாரு.
கூட வேலைக்கு யாருனே விடுவா?
ம்
கூட இருக்க ஹெல்ப்பர் பையன் யார் வீட்லேயும் யாரும் இல்லை.
அவன் கூட வரைக்கும் அப்பா அம்மா அவனுக்கு அப்பா அம்மா இல்லாம இருக்கா.
அவனுக்கும் நம்மளை மாதிரி ஒரு கை பையன், அவனை வந்து நான் பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன்.
ம் ம்
அவனையும் சேர்த்து இழுத்து போட்டு அடிச்சிட்டாரு.
ம்
கூட வந்தவர் வந்து தராதரமாக கவனிப்பேன் அந்த மனை இந்த மனைன்னு தரா முரளின்றவர் அந்தளவுக்கு தராதரமாக பேசி கண்டமணியாக திட்டிட்டாருன்னு ரொம்ப மனதை வச்சுட்டு பொய் கேஸை போட்டுருன்னு கூட வந்தவரும் மிரட்டுறாரு, இவரும் மிரட்டுறாரு.
ம் ம்.
நான் இதுக்கு முன்னாடி
கஞ்சா வழக்கு போட்டுறனாரா?
கஞ்சா வழக்கு போடுறேன்னு சொல்றாரு.
போட்டு ஆமான்றாரு, எல்லாத்துக்கும் பேசுகிறாரு.
அதுக்கெல்லாம் யாருன்னே பாப்பா அதை நான் நிரூபிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
நான் என்ன பதில் செய்யாமல் நான் நேர்மையாக வந்து உழைக்கிறேன், மோசடி பண்ணி சம்பாதிக்கலை.
இல்ல, அவரு முத முத இப்போ எப்படி வந்தாரு? வந்தோடனே என்ன பண்ணாங்க? என்ன நடந்துச்சு? இப்போ என்ன என்ன வண்டி கொடுத்தாரு?
வந்தவங்களே எதுவும் செய்யாமல் ராயல் என்ஃபீல்டு புல்லட்டுன்னு நம்ம புல்லட்டு மெக்கானிக்குண்ணே.
என்ன வண்டி கொடுத்தாரு உங்களுக்கு? சரி, என்ன பிரச்சனை?
வந்தவங்களே அவர் வண்டி சர்வீஸ் விட்டார், ரீ ஒர்க் பண்ணோம்.
ஆ ஆ
ரீ ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் கொட்டேஷன் வந்து முப்பத்தஞ்சாயிரம் வந்துச்சு.
ம்
முப்பத்தஞ்சாயிரம் வர இடத்துல பாதி அமௌண்ட்டு கூட தரல.
ம்
தாரேன் தாரேன்னு இழுத்தடிச்சார்.
எவ்வளோ நாள் இழுத்தடிச்சாரு?
பழைய பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, சரி தர மாட்டேன்றனால கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் இழுத்தடிச்சார்.
ஆ ஓசியில் எவ்வளோ ஓசியில் எவ்வளோ சொல்கிறாரு. ம்
கொஞ்சம் ஃப்ரீயாக அவ்வளோன்ற மாதிரி கான்செப்டில் வந்தார். நானும் என்னால் காசு முடியலை, நானும் டெய்லியும் தவணைக்கு வாங்கி தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்தவங்களையும் என் கூட இருக்க பசங்களையும் அடிச்சு விட்டாரு.
எந்த வண்டியில இல்ல, வேலை பார்த்தது காசு தர மாட்டேன்னு சொன்னாரா?
தர முடியாதுன்றாருண்ணே.
காசு தர மாட்டேன்ட்டாரு.
என்ன சொன்னாரு? இல்ல, என்ன சொன்னாரு?
வண்டியை நீங்க அப்படியே போட்டு வச்சதுனாலதான் அவர் அடிச்சதா சொல்றாரு.
இல்லை அப்படிலாம் இல்லை, காசே கொடுக்காம தான்
அப்படி இல்லை இல்லைண்ணே,
வேலையை பார்த்து முடிச்சிட்டிங்களா?
நான் இல்லை காசு தான் நல்லா ஆக்க முடியும்.
வண்டியில வேலை பார்த்து முடிச்சிட்டிங்களா? ஆ, அது உங்களுக்கு காசு போட்டு வேலை பார்க்க சொன்னாரா?
அறுபது சதவீதம் வேலை முடிச்சாச்சுண்ணே.
ஆ காசு போட்டு வேலை ஆக சொன்னார்.
ஆ
நான் காசு போட்டு விட்டுறேன்டாரு. சரி போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் கால் பண்ணார்.
ம்
நான் வந்து திருப்பதியில் இருந்தேன், திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம்
அப்போ வந்து அங்கே தேவஸ்தானத்தில் ஃபோன் எடுக்க முடியாது, ரூமில் தான் வச்சுட்டு போயிருந்தேன்.
ம்
அந்த சுச்சுவேஷனில் நான் ஃபோன் எடுக்கலன்னு அந்த கோவம் இந்த கோவம்னு சொல்லி ரெண்டு பேரும் இவர் அடிச்சு விட்டார்.
கார்ல
அவர் காரில் ஏற்றி அடிக்க போனார். இவர் என்னடான்னா அசிங்கமாக பேசினார். அசிங்கமாக அந்த கலவணி மேனே கவனி பொருளை தூக்கி இந்த கூட வந்தவர் உள்ளே வச்சு விடுன்றாரு.
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கு.
ஆலமரம் ஆலமரம் இருக்கும்.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் பி சீனிவாசன், மட்டப்பாறை, திண்டுக்கல் மாவட்டம்.